நாயக்கர் மஹாலில் இருக்கிறோம். பாருங்களேன், இதுதான் திருமலை நாயக்கர் மஹால். தம்பி இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வா, வெயிலில் எனக்காத. திருமலை நாயக்கர் மஹால் பார்க்கக்கூடியவங்க நல்லா பாருங்கள். பாருங்க, அந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க, சிலைகளை பாருங்க. திருமலை நாயக்கர் மஹால். தம்பி வாப்பா, அப்படியே அப்பா கூட போகிறேன், கீழே அப்படியே வா, எல்லாத்தையும் காட்டிட்டே போ. வா, அப்படியே எல்லாத்தையும் காட்டு, அப்படியே எல்லாத்தையும் காட்டு. பொறுமையா பொறுமையா பொறுமையா, சுத்தக்கூடாது, அப்படியே பொறுமையாக இருக்கும். எவ்வளோ வெயிட் போகுது பொறுமையாக.
ஒண்ணுதான்.
அப்படியே வா,
ஓ.
இங்கிட்டு வா. இப்படி எல்லாத்தையும் இப்படி காட்டிக்கிட்டே வா மேடம். ஹாய், எல்லாத்தையும் எல்லாத்தையும் மேலே
Hi hi hi.
மேலே காட்டு.
மேல பார்த்தனா நீ பார்த்து
திருமலை நாயக்கர் மஹால். இது இது எப்படியே பாரு, எப்படியே பார்த்துட்டு இரு இரு, எப்படி காட்டு. திருமலை நாயக்கர் மஹால் பாருங்க. அந்த காலகட்டத்தில் திருமலை நாயக்கர் மஹால் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். திருமலை நாயக்கர் மஹால் முழுவதும் உண்மையா பூராமே இன்னைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் பூரா பேர் வந்திருக்காங்க. மதுரை திருமலை நாயக்கர் மஹால் சிற்பங்கள் பாருங்க, பாருங்க எவ்வளவு இந்த காலத்தில் இவ்வளவு இதாக கட்டியிருக்காங்க, பரவாயில்லையே. திருமலை நாயக்கர் மஹால். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
சக்தி அங்கே இருக்கு பாருங்க திருமலை நாயக்கர் மகால். எவ்வளோ பெருசு. அப்படி இப்படி இப்படி மகால் இப்படி பாருங்க, பிடிக்க முடியாது. வந்துட்டு ஓடக்கூடாது. இங்கே வா, இங்கே வா. எதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க? திருமலை நாயக்கர் மகால், யாரும் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, திருமலை நாயக்கர் மகால் பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமாண்டுகளை பதிவு செய்யுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க திருமலை நாயக்கர் மகால், எப்படி இருக்கு பாருங்க அந்த காலத்தில். ஏய் தம்பி விழுந்துடாத, அப்படியே இரு. திருமலை நாயக்கர் மகால் அந்த காலகட்டத்தில் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. தம்பி கூட வா, அப்பா கூட வா. ஏன் இங்கே என் கூட வந்து இந்த காலகட்டத்தில் பாருங்க எவ்வளோ எவ்வளோ சூப்பராக எப்படி எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. திருமலை நாயக்கர் மகால், திருமலை நாயக்கர் மகால்.
வர வர.
பூரா பேர் செல்போன் தான், எல்லாம் செல்லை வச்சு தான் பார்க்குறாங்க. தம்பி இங்கே வாடா,
அப்படி நான் தண்ணி கேட்பேன்.
தண்ணி வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம். பூரா மகால் பாருங்க, திருமலை நாயக்கர் மகால் எவ்வளோ எவ்வளோ நீளம் அகலம் பாருங்க. ஆனால் அந்த காலத்திலே அப்படி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. சரியான கட்டணம். அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஓப்பன் நடுவில் பாருங்க.
எவ்வளோ மக்கள் பாருங்க, பூரா சுற்றுலா.
ஏ
ஆ ஆமாம் ஆமாம், பாருங்க, அதுதாங்க நடுவில்.
அதான் உட்காருது. தனி உட்காருது.
இங்க பாருங்க, சரியான ஹைட்டு,
அப்பா வீடு அளவு கூட இருக்காப்பா.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
ஆமா
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், உங்களுடைய கமாண்டுகளை சொல்லுங்க. திருமலை நாயக்கர் மஹால். சக்தி இங்கிட்டு வாப்பா. பாருங்க, திருமலை நாயக்கர் மஹால். இதான் மதுரையின் திருமலை நாயக்கர் மஹால். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் மக்கள் பூரா வர்றாங்க பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். கமாண்டில் வாங்க, கமாண்டில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
சீட்டா.
சீட்டு ஆமாம், ஓகே. நேரலையில் வந்த அனைவருக்கும் நன்றி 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 நன்றி.